வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கான வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போறீங்க போறீங்கன்னா காலையில பசங்கெல்லாம் எழுந்துக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் சீக்கிரமா எழுந்து நான் என்னென்னலாம் வேலை பார்ப்பேன் அப்படின்றது தான் நான் உங்ககிட்ட வந்து இன்னைக்கு ஷேர் பண்ண போறேன். இன்னைக்கு காலையில எழுந்த உடனே சோஃபா ஃபுல்லாக துவைச்ச துணி இருந்தது, மடிக்கவே இல்லை. ஸோ அதை மொதல் மடிச்சு வச்சுட்டு ஸோ அதுக்கப்புறமா தான்டா வேலையை ஸ்டார்ட் பண்ணணுன்ட்டு முடிவோட கிச்சனில் போயிட்டு நான் வந்து பால் ஊற்றி வைக்கிறது, பருப்பு வேக வைக்கிறது, இந்த மாதிரிலாம் செஞ்சுட்டு ஸோ அங்கே வந்து கழுவி வச்சிருந்த பாத்திரத்தை எல்லாத்தையும் எடுத்து அடுக்கிட்டு ப்ளஸ் வந்து துணியும் மடிச்சு வச்சுட்டேன். அதுக்குள்ளே மோகம் எழுந்து ஃப்ரெஷ்அப் ஆகி வந்துட்டாரு. அவருக்குமே காஃபிலாம் வச்சு கொடுத்தேன். ஸோ இந்த வீடியோவில் நாங்கள் என்ன சொல்லிக்க விரும்புகிறோன்னா, ஸோ
ரெண்டு பேருமே சேர்ந்து எல்லா வேலைகளையும் பார்த்தா தான் பசங்களை ஸ்கூலுக்கு கூட்டு போகிறதுலேருந்து எல்லா வேலையுமே, கிச்சன் வேலை எல்லாமே வந்து ஃபாஸ்ட்டாக முடிக்க முடியும், அந்த டைமுக்குள்ளே முடிக்க முடியும்.
ஆமாம், ஸோ ஒரு வீட்டில் வந்து ரெண்டு பேர் இருக்கோமா, அப்பா அம்மா ரெண்டு பேருமே சேர்ந்து எல்லா வேலையுமே இது இவங்களோட வேலை அது அவங்களோட வேலைன்னு பிரிச்சுக்காம செஞ்சோம் அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே செய்ய முடியும். ஸோ ஆண்களுக்கு நிகராக எல்லா வேலையும் பெண்களாலையும் செய்ய முடியும், பெண்களுக்கு நிகராக எல்லா வேலையும் ஆண்களாலையும் செய்ய முடியும்.
சரி, இப்போ என்ன சொல்ல வர கருத்து?
சொல்லுங்க.
அதனால்
ஆ அப்படி சொல்லலைங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, எல்லா வேலையும் இவங்க தான் செய்யணும் அவங்க தான் செய்யணும்னு கிடையாது. ஸோ இப்போ வந்து எக்ஸாம்பிள் வந்து எங்க எங்களோட வீட்டில் வந்து ஒரு ரெண்டு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்து தண்ணி வராமல் பிரச்சனையாக இருந்தது. அப்போது தண்ணியில் பம்பில் தண்ணி அடிக்கிறதுலேருந்து சைக்கிளை தள்ளிட்டு வர்றதுலாம் நான் பண்ணுவேன். ஸோ இவர் இல்லாத டைமில் மேக்ஸிமம் வந்து இந்த வேலை தான் இவங்க செய்யணும் அப்படிலாம் செய்யாமல், இப்போ இந்த வீடியோவில் கூட பார்ப்பீங்க பாருங்களேன், நான் வந்து அயன் பண்ணிட்டு இருந்தேன். இவர் போயிட்டு லாரி தண்ணி நான் போய் எடுத்துகிட்டு வர மாட்டேன், அதாவது குடிக்கிற தண்ணி நான் போய் எடுத்துகிட்டு வர மாட்டேன், ஸ்டெப்ஸில் தூக்கிட்டு வர மாட்டேன். இது வரைக்கும் அவர் என்னை தூக்க விட்டதே கிடையாது. ஸோ கண்டினியூஸாக வந்து எவ்வளோ முடியலனாலும் இவர் தான் செய்வார். ஸோ இந்த மாதிரி இவங்க இந்த வேலை இவங்க தான் செய்யணும் அவங்க தான் செய்யணும்னு இல்லாமல், ஸோ ரெண்டு பேருமே வீட்டில் ஷேர் பண்ணி வேலை செய்யும் பொழுது ரொம்பவே வந்து ஹாப்பியாகவும் இருக்கும். லைஃப்க்கு வந்து அது ரொம்பவே முக்கியம் நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பாக செய்கிறதுல தப்புலாம் எதுவும் இல்லை. அதாவது நீங்கள் சொல்கிறீங்க இதை வந்து ஒரு ஹெல்ப்பு ஹெல்ப் ஹெல்ப்பாக வந்து ட்ரெஸ் வாஷ் பண்ணுறது, வெசல் கழுவுறது இதெல்லாமே ஹெல்ப் பண்ணுறீங்க. பட் இது வந்து ஹெல்ப்பாக தெரியல. ஏன்னா லைஃப் டைம் ஃபுல்லாக நீங்கள் தான் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறீங்க, எல்லாத்தையும் எல்லா வேலையும் பார்த்து. ஸோ அதனால் நீங்கள் தான் கிரேட் எப்போவுமே.
இல்ல இல்ல ரெண்டு பேருமே வந்து ஒரு குடும்பத்துக்கு முக்கியமானவர்கள், அப்பா அம்மா. ஸோ அந்த மாதிரிதான் இன்னைக்கு வந்து மோகா வந்து தண்ணி எடுக்க கீழே போயிருந்தாரு, ஞாபகம் இருக்குங்களா? ஸோ தண்ணி எடுக்க வந்து லாரி தண்ணி வந்து ஒரு மூணு கேன் போயிட்டு புடிச்சிட்டு மேலே தூக்கிட்டு வந்து வைக்கிறது, இந்த மாதிரி கஷ்டமான வேலைகள் எல்லாமே அவர் வந்து பண்ணிப்பாரு.
ஞாபகம் ஞாபகம்.
மேக்சிமம் வந்து கொஞ்சம் ஈஸியான வேலைகள் எல்லாமே வந்து என்கிட்ட கொடுத்துருவாரு, கடைக்கு போறது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம்.
நீங்கள் ஹெட்டிங் பார்த்துருப்பீங்க, ஹார்ட் ஒர்க்கர். இவங்கெல்லாம் பயங்கரமான ஹார்ட் ஒர்க் பண்ணுறவங்க.
யாரு?
ஏதோ ஏதோ ஒன்று ஒன்று தான் சொல்கிறேன், ஸ்டார்டிங்கை போட்டேன் ஹார்ட் ஒர்க்கர்னு சொல்லிட்டு.
ஆனியா? ஓ, கவனிக்கல. ஹானி பாப்பா வந்து அப்பதான் காலையில தூங்கி எழுந்து வந்தா. ஸோ எழுந்து வந்த உடனே அந்த அம்மாட்ட கொஞ்ச நேரம் வந்து, அது எங்க ரெண்டு பசங்களுக்குமே உண்டு. ஒரு நாள் வந்து மோகா பேபி நான் தூக்கி அவர் கொஞ்சாம விட்டுட்டாருன்னா அவன் கண் திறக்கிறதுக்குள்ள அவன் பயங்கரமா டென்ஷன் ஆயிடுவான். ஞாபகம் இருக்காங்க?
ஆமாம் ஆமாம் ஆமாம். அவர் எழு எழுந்த உடனே அவனுக்கு வந்து ஸ்மூச் பண்ணணும். அப்படியே பின்னாடி முதுகில் அப்படியே தடவி கொடுத்தோன்னா அவர் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷப் ஆவார். அவர்
அப்படியே அவங்க அப்பா மேல படுத்துட்டு கொஞ்ச நேரம் உருண்டுட்டு அதுக்கப்புறம் தான் எழுந்துப்பாரு. ஸோ இன்னைக்கு நம்ம வீட்டுல நான் என்ன செஞ்சிருந்தேன் அப்படின்னா, சாம்பார் சாம்பார் அதுக்கப்புறம் வந்து பொட்டேட்டோ ஃப்ரை. இதுதான் வந்து இன்னைக்கு எங்கள் பசங்களுக்கான ரெசிபி. நாங்கள் ஒரு பக்கம் வந்து ஒரே வேலையாக நாங்கள் செய்ய மாட்டோம், எப்பயுமே வந்து பிளான் பண்ணிப்போம். ஸோ இந்த டைம்குள்ளே இந்த வேலைலாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரித்து பிளான் பண்ணிப்போம். பாப்பா கொஞ்சம் படிக்கிற வேண்டிய வேலை இருந்தது, அந்த அம்மா படிச்சுட்டே இருந்தாங்க. அதுக்குள்ளே வந்து நான் தலைவாரி விட்டுட்டேன். அவங்களும் வந்து அம்மா நான் வீடியோ எடுக்கிறேன் வீடியோ எடுக்கிறேன்னு ஜாலியாக அந்த அம்மா வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஸோ லைஃபு ஃபேமிலி அப்படின்றது எப்படி நாங்கள் அமைச்சிக்க முடியும்? இப்போ நிறைய பேருக்கு வந்து வெளியில் பார்க்கும்போது
எல்லார் வீட்லேயும் வந்து ஹார்ட் ஒர்க் இருந்தாங்கன்னா ஹெவி ஹார்ட் ஒர்க்கர் ஒருத்தர் இருப்பாங்க.
ஓ அப்படியா?
ஸோ அதனால் ஹெவியான வேலை என்கிட்ட கொடுத்துருவாங்க. பாருங்க எவ்வளோ எப்படி இந்த மனுஷனை இந்த மாதிரி மாற்றி உட்கார வச்சு.
இல்ல இல்ல என் பசங்களுக்கு வந்து அது வந்து பால், என்னதுமா அது பன் பால் இதெல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சிருந்தேன்.
ஐயோ பண்ணு
மறந்துட்டு நான் செஞ்சது. அது வந்து ஸ்நாக்ஸ்க்கு கொடுத்துருந்தேன். ஸோ சாம்பார் சாதம் வந்து எங்கள் பசங்களுக்கு அப்படியே கொடுத்தா பிடிக்காது. அது சாதத்தில் சூடாக இருக்கும் போது நெய் போட்டு அதை வந்து மசிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சாம்பார்லாம் ஊற்றி கொஞ்சம் அப்படி கொடுத்தா குழஞ்சி கொடுத்தாதான் என் பசங்க ரெண்டு பேருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் வந்து இந்த ரெசிபி நான் வந்து அவங்களுக்கு சூப்பராக ரெடி பண்ணி கொடுத்துருந்தோம். ஒரு நாள் காலையில் வந்து எங்களுக்கு இப்படி போதா, அடுத்த நாள் வந்து இதே மாதிரி ஜாலியாக போவோமானா போகாது. திடீர்னு பசங்க ஸ்கூலுக்கு லேட்டாக போவாங்க, லேட்டாக எழுந்துப்பாங்க. அதனால கத்திக்கிட்டு இப்படியே தான் போயிட்டுருக்கோம். நீங்கள் வீடியோஸில் ரொம்ப ஜாலியாக இருக்கீங்களே, அதனால எப்பயுமே ரொம்ப ஜாலியாக சந்தோஷமாக இருப்பீங்களான்னா சந்தோஷமாக எங்களே நாங்கள் மாற்றிப்போம். எங்களுக்கும் நிறைய வந்து ஃபினான்ஷியல் ப்ராப்ளம்ஸ் வரும், ஹெல்த் ப்ராப்ளம்ஸ் வரும், நிறைய பிரச்சனைகள் வந்து எங்களை சுற்றி வந்துட்டே தான் இருக்கும்.
எல்லாம் வரும் தான், டென்ஷன் பிபி எல்லாமே இருக்குதான், அப் அண்ட் டவுன்ஸ் இருக்கும். பட் அதையெல்லாம் அதே யோசனை கூடாது, மூவ் ஆன் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும், அவ்வளோதான்.
அவ்வளோதான். அது வந்து நாங்கள் கற்றுக்கிட்டோம். ஸோ காலையில் இதெல்லாம் முடிச்சுட்டு நாங்களும் எங்களோட சாப்பாடெலாம் கட்டி பேக் பண்ணி எடுத்துக்கிட்டு அவங்கவுங்க அவங்கவுங்க வேலைக்கு கிளம்பியாச்சு. போகிற வழியில் என்னை இவர் காலேஜில் விட்டுட்டு அவர் வந்து அவரோட வேலைக்கு கிளம்பிட்டாரு. ஸோ ஒரு டே மார்னிங் வந்து ரொம்ப பிஸியாக பரபரப்பாக ஃபாஸ்ட்டாக வந்து எங்களுக்கு இப்படி தான் முடியும். ஸோ காலையில் ரொம்ப சோம்பேறித்தனமாக இருந்தோம் அப்படின்னா அந்த டே ஃபுல்லாகவே இப்படி தான் போயிட்டுருக்கும். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு Thank you.
லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Bye bye.